நான் இன்று அதிகாலை எழுந்து காலை படியை முடித்து தாய் பாதம் பணிந்து குளத்திலான வேட்டையாடுவதற்காக வறுமலையிலே வெள்ளிமலை சாரலிலே அழகினும் ஒன்றை கண்டேன். மான்குட்டி அழகிலே மயங்கி அதன் காரணமாக அதை அடித்து பிடிக்க வேண்டும் என்று பிடித்து அணைக்க வேண்டும், கையால் பிடிக்க வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும், முத்தமலை பயிர வேண்டும் என்ற எண்ணத்தோடு மான்குட்டி நான் இறங்கினேன். குட்டி என்னை கண்டு மிரண்டோடியது. நான் ஓட குட்டியோட குட்டியோட நான் ஓட எட்டி பாய்ந்த குட்டி மீது போய் குட்டியை பிடிக்க குட்டி வாழ்ந்த திரைப்படத்துக்குள்ளே உங்கள் சகோதரர் என்னை தடுத்து நிறுத்திவிட்டார். இடத்திற்கு தலைவி என்ற முறையில உங்கள் சம்மதத்தோட மான்குட்டியை பிடிக்க வேண்டும் என்றால் மான்குட்டியின் சிறப்பம்சம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக என் மனம் நிறைவேற இருக்கின்ற ஒரு மான், என் மனம் நிறைவேற இருக்கின்ற ஒரு மானை தந்திட வேணும் அம்மா, வள்ளி நீ சம்மதம் தருவாயம்மா. கண்ணாலே காண்பது பொய், காதாலே கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய் என்று சொன்னார்கள். அதுபோல உங்கள் சகோதரிடம் விசாரித்தேன், வரவில்லை என்று கூறிவிட்டார். உங்கள் தோழியிடம் கேட்டேன், வரவில்லை என்று கூறிவிட்டார். அதனால் இடத்திற்கு தலைவி என்ற முறையில உங்கள் சம்மதத்தோட எனக்கு சொந்தமான இந்த குட்டியை பிரம்ம முகூர்த்தத்துல பிடிக்கணும். அது ஏன் பிரம்ம முகூர்த்தத்தை பிடிக்கணும்? காரணம் இருக்கு. ஆடிப்பட்டம் தேடி விதைக்குன்னு சொல்லுவாங்க, பருவத்தை பயிர்க்கணும். ஏன் ஆடியில விதைச்ச நெல்லு விளையுமா? அதல்ல. ஆடி மாதம் விதை விதைத்தால் ஆவணியில் நடுகை, ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி 5 மாதத்தில் விளைச்சல், 6வது மாதம் தை மாதம் அறுவடை செய்து அந்த தை திருநாளில் புதிய அரிசியை பொங்கல் வைத்து பூமி தாய்க்கு படைக்கணும் அப்படின்ற காட்டி ஆடி மாதத்துல விதையை சொன்னாங்க. அதெல்லாம் அந்த காலம் 5 மாசம்லாம். இப்போலாம் 40 நாள் 6 நாள் வந்திருக்கு. 40 நாள் தான். 40 நாள் விளைஞ்சிருந்து சாப்பிட்றாரு, 40 வருஷம் கூட இருக்க மாட்டாங்க. விஷயம் என்ன? பூராமே ரசாயன காலமாகி போச்சு. இருந்தாலும் அதெல்லாம் பேசுவதற்கும் ஊருக்கு உபதேசம் பண்ணுவதற்கும் இப்போதைக்கு நமக்கான ஒரு நேர காலங்கள் இல்லாத காரணத்தினால அதன் காரணமாக பிரம்ம முகூர்த்தத்துல எனக்கு சொந்தமான குட்டியை உங்கள் சம்மதத்தோடு நான் பிடித்தால் எனக்கும் என் குட்டிக்கும் இந்த இடத்துக்கும் சிறப்பு, உங்களுக்கும் உங்கள் இடத்துக்கும் பெருமை சேரும் என்ற வகையில் அழகிய திருவாய் மலர்ந்து சம்மதமான ஒரு விஷயம் சொல்லுங்க.
ஐயா வேடுவரே, என்ன திரைப்படத்திற்கு கட்டுக்காவலை மீறி உள்ளே நீங்கள் வர நினைவு பண்ணாமல் வராத ஒன்றை வந்ததாக சொல்கிறீர்கள். அதற்கு மான் வந்ததாக காரணம் வேற. காவலின் கடமையில் கரும் கருத்துமாக இருக்கும் பொழுது என்னையும் அறியாமல் எந்த வகையிலும் உங்கள் மான் என் மனத்திற்கு நுழைய சிறிய வாய்ப்பிள்ளை ஒரு பொய்யை மறைக்க 100 பொய் சொல்ல நேரமாகவே உங்கள் மான் இங்கே இல்லை என்பதை மீண்டும் உறுதியாக கூறுகிறேன். காரணம், வந்தாரை வாழ வைக்கும் இந்த தமிழகத்திலே வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுக்க தெரியலையே அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து குறை சொல்லிவிடக் கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல மிக மிக சுலபமாக நடக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அடுத்தவங்களை குறை சொல்றதுதான் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு நம்ம நாட்டுல. நம்ம நாட்டுல நடந்தா பரவாயில்ல, நம்மளுக்குள்ளே நடந்தா என்ன செய்யறது? ஒண்ணு இல்ல, 3 பேரு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. சிவன் என்ன செய்யறார் வந்து, வேற ரொம்ப நாளாவே கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஏதாவது வரத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூப்பிட்டு கேட்கிறார், தம்பிங்க வாப்பா, உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு, நீ என்ன கேட்டாலும் உனக்கு தர்றேன் அப்படின்றாரு சிவன். அப்ப அவன் சொன்ன, ஐயா நான் வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் நிறைய காசு பணம் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு பெரிய தொழில் அதிபரா வரணும் அப்படின்னு கேட்டேன். தந்தேன் அப்படின்னாரு, வெளிநாடு போயிட்டேன். ரெண்டாவது ஒருத்தரை கூப்பிட்டு, தம்பி உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டாரு. கேட்ட உடனே அவன் சொன்ன, ஐயா நானும் அவனை மாதிரி வெளிநாடு போய் அவனை விட பெரிய ஆளா வரணும்னு கேட்டேன்.
சரி,
தந்தேன் அப்படின்னாரு. அவனும் வெளிநாடு போயிட்டான்.
நியாயம் தானே.
மூணாவது ஒருத்தன் இருந்தான் பத்தியில, அவனை கூப்பிட்டு, தம்பி நீ வாப்பா, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு.
மிருதங்காரர்.
அதுக்கு அவன் என்ன சொன்னேன் தெரியுமா? ஐயா இந்த வெளிநாடு போனா பத்தியெல்லாம் ரெண்டு பையனும் அவங்க மறுபடியும் இங்க மீன் பிடிக்க வரணும்னு.
ஆமா, மிருதங்காரர் மாதிரி.
சும்மா இருக்கிறீங்களா நீங்க, சம்மந்தம் இல்லாம அவரை பேசிக்கிட்டு. அப்ப மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் இங்க மீன் பிடிக்க வரணும்ன்ற வரத்தை கேட்டேன்.
சரி,
போச்சா? அப்ப வாழ்க்கைய நம்ம எப்படித்தான் முன்னேறணும் அப்படின்னு நினைச்சா கூட கஷ்டப்படுறது நம்மளா இருக்கும், ஒவ்வொரு விஷயங்களுக்கும் கஷ்டப்படுறது நம்மளா இருக்கும். ஆனா சாதாரணமா நம்மளை குறை சொல்றதுக்கு பின்னாடி இருந்து இழுத்து விடுறதுக்கு ஒரு சில பேர் இருக்கத்தான் செய்யறாங்க.
நிறைய பேர்
ரொம்ப வளரான வந்திருக்க 9 பேர்லயே இருக்கும்.
இல்ல உங்களையே நம்ப முடியல இப்ப எனக்கு.
விஷயம் கேட்டீங்கன்னா
9 பேருக்கு ஏன் போறிய, உங்களையே நம்ப முடியல என்னால.
என்ன
உங்களால எனக்கு நல்லது நடக்குமா இல்ல கெடுதல் நடக்குமா அப்படிங்கிற விஷயம் போக போகத்தான் தெரியும் இல்லையா? ஒண்ணு இல்ல
என் முகத்தை பாக்கில கெட்ட சீரியமா தெரியுதா?
இல்ல இல்ல அப்படி இல்ல.
ஆஹா,
நிறைய பேர் இப்ப முகத்தை பார்த்துதான் எல்லாம் சொல்றாங்க, முகத்தை பார்த்துதான் எல்லாமே இடம் போடுறாங்க.
ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில தெரியுவாங்க. ஏன்னா எது பொய் சொன்னாலும் கண்கள் பொய் சொல்லாது.
பாருங்க, நீங்க பேசும்போது நான் பேசல, நான் பேசும்போது நீங்க ஏன் பேசுறீங்க?
அப்படி ஒரு முறை இருக்கா?
ஆமா, ஏன் மண்டா புரியல நீங்க தேங்காய் உடைக்க கூடாது, உங்க மண்டா புரியல நான் தேங்காய் உடைக்க கூடாது.
வேறு வேற. நீங்க விலகி நில்லுங்க. நம்ம ரெண்டு பேரும் முகமும் ஒரே மாதிரி இருக்கும்.
நீ வா,
விலகி நில்லுங்க.
உன் முகத்தை பார்த்து
நம்மளே என்ன பேசுறோம்னா, அந்த அம்மா போட்டிருந்தா தூக்கி இப்படியே நிப்பாட்டி இருக்கோம் நாடகத்தை, இந்த அம்மா போட்டிருந்தா இப்படி பண்ணிருக்கோம், அந்த அம்மாவுக்கு இது நல்லா இருக்கும், அந்த அம்மாவுக்கு அது நல்லா இருக்கும், இப்படி இப்படியே சொல்றது எத்தனை பேர்?
அவரை போட்டிருந்தா அப்படி இருப்பாரு.
இதெல்லாம் நல்ல விஷயம்னு நம்ம ஒரு சில பேர் நினைச்சு பேசுறோம், ஆனா அதெல்லாம் தவறு. இந்து மத அர்த்தம் உள்ள இந்து மதம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனிதன் காலையில எழுந்து இரவில் தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் என்னென்ன பண்றேன் என்னென்ன செய்யறேன் அப்படிங்கிறத மேல இருந்து ஒருத்தன் எழுதிக்கிட்டே இருக்கானா, எழுதிக்கிட்டே இருக்கான்.
நல்லது எவ்வளவு, கெட்டது எவ்வளவு,
ரெண்டு பக்கமும், ரெண்டு பக்கம் நல்லது கெட்டது, நியாயம் தர்மம், நியாயம் அநியாயம்.
அவன் சொல்லு நியாயமா சொல்லணும்.
அப்ப நம்ம ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த பக்கம் நம்மளுக்கு தர்மம் கூடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா
இல்ல நாம எந்த அளவுக்கு அடுத்தவங்களை பத்தி புரணி பேசுறோம் அப்படிங்கிறது அதிகமா இருந்துச்சுன்னா அது குறையும், இந்த பக்கம் ஏறிக்கிறோம்.
ஆமா,
அப்ப இந்த பக்கம் ஏறிச்சு என்ன ஆகு? அந்த குடும்பம் மட்டும் இல்ல, அந்த பரம்பரை மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மத்தையும் தொட்டுக்கிட்டே வரும்.
நல்லா கேட்டுக்க
அதுதான் தீயினால் சுட்டவன் உள்ளாரும் மாறாதே, நாவினால் சுட்டவடு அப்படின்னு இருக்காங்க உலகத்துல. தீயினால சுட்ட ஒரு புண்ணு கூட ஆறிவிடும் மாறிவிடும்.
ஆமா,
ஆனா நாவினால் சொல்லப்பட்ட ஒரு சொல்லு இருக்கு பாருங்க, சாகுற வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருப்போம், சாகுற வரைக்கும் நினைப்போம்.
என்னை எதிரின்னு சொல்லிட்டான்.
எது நடந்தாலும் நம்ம கையில இல்லையே, அதையும் நம்ம குறை சொல்லணும். சொல்லுவாங்க, எது நடந்தாலும் நம்ம கையில இல்லை, எல்லாமே இறைவனுடைய கையில இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எய்தவன் இருக்க அம்பை நோகுவது தப்பான விஷயம் தானே?
ஆமா,
ஆமா. அதனால நீங்க என்ன செய்ய, அந்த மாதிரி விஷயத்தை நீங்க பண்ணிடாம மான உள்ள வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க என்னைய ஏன் மேல குறை சொல்லி ஒரு பழிய போட்டுறாம இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிங்கிறதால என்ன சொல்ல போறேன், என்ன
நியாயமானது தானே.
உலகளே இப்படிலாம் ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் கூட நான் என்ன சொல்றேன்னா, இறைவன் கொடுக்க நினைப்பதை எவராலும் தடுக்க முடியாது. அவர் தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால.
ஆயா உட்காரு.
சந்திரனை சாட்சி இல்லை, சூரியனை சாட்சி இல்லை, உங்க மாடி இங்க வந்திருக்கு. சந்திரனை சாட்சி இல்லை, சூரியனை சாட்சி இல்லை, நம்பி மன்னன் வளர்த்த உள்ள ரொம்ப நாணயமா பேசும் புள்ள, நம்பி மன்னன் வளர்த்த புள்ள ரொம்ப நாணயமா பேசும் புள்ள, வந்தா புடிச்ச தருங்க மானே வரலைன்னா போயிட்டு மானே வந்தா புடிச்ச தரங்க மானே வரலைன்னா போயிட்டு
மானு வந்தா புடிச்சு தாருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. மானு வந்தா புடிச்சு தாருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க.
அம்மாடி ஆனவரும் மரத்து மேல உச்சிக்கிளே, அம்மாடி ஆனவரும் மரத்து மேல உச்சிக்கிளே, ஒத்தை கிளி நின்னா கூட கத்தம் பாரு முருகன் பேரே, ஒத்தை கிளி நின்னா கூட கத்தும் பாரு முருகன் பேரே, வந்தா புடிச்ச தரங்க நானே வரலைன்னா போயிட்டேங்க, மானே வந்தா புடிச்ச தரங்க நானே நான் போய்
வந்தா புடிச்சு தருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. மானு வந்தா புடிச்சு தருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. குருதியில காவலப்பா, இது குமரனோடு இடந்தானப்பா. குருதியில காவலப்பா, இது குமரனோடு இடந்தானப்பா. வந்தா போட்டுச்சு தருவீங்க, மான வரலைன்னா போய் சேருங்க. மான வந்தா புடிச்சு தருங்க, மான வரலைன்னா போய் சேருங்க.
வந்தா புடிச்சு தருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. மானு வந்தா புடிச்சு தருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. வந்தா புடிச்சு தருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. மானு வந்தா புடிச்சு தருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. மானு வந்தா புடிச்சு தருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. வந்தா புடிச்சு தருங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க.
அதனால உங்க மாடு வந்தா நான் என்ன சொல்லியிருக்கேன், ஐயா போயிட்டு வர வாங்க உள்ள போ, உங்க மாடு இந்தாதான் இருக்கு புடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பேனா இல்லையா? உங்க மாடு அழகா இருக்குமா அசிங்கமா இருக்குமா?
பேரழகு என்றேதான் என் மான் மகளை சொன்னாய், சூரியனை திரை என்று சொல்லுவது போலாகும். பேரழகான மான், என்ன சந்தேகம்? மான் அழகா இருக்கும்னா பேரழகான மான் அது வந்து. அதனாலதானே அடிச்சு பிடிக்கக்கூடாது நினைச்சிருக்கேன். அவ்வளவு மண்டபப்படியாம். எந்த மண்டபப்படியா இருந்தாலும் ஒரு மண்டபப்படி முடிக்கணும், இன்னொரு மண்டபப்படியா இருக்கு. ஒரு மண்டபப்படிக்கு ஒருத்தர் வரணும்னா அந்த மண்டபப்படி சிறப்பா இருக்குமா? ஒரு மண்டப
ஒரு வாய்க்குள்ள ஒரு நாக்கு தான் இருக்கணும். ஒரு வாய்க்குள்ள ரெண்டு நாக்கு இருந்தா என்ன ஆகும்?
ஏன் ரெண்டு நாக்கு இருக்கா இல்லையா?
அது எங்க இருக்கு? மனிதனுக்கு இருக்கா?
மனிதனுக்கு இல்ல.
அதுக்காக நீங்க பாம்பு நாக்க சொல்லாதீங்க.
ஒரு விஷயம் மனிதனுக்கு கிடையாது. என்ன நாங்க
நான் மனிதனுக்கு தான் சொல்றேன். ஒரு நாக்க வச்சுக்கிட்டே இந்த பாடுபடுத்துற என்ன, ரெண்டு நாக்கு இருந்ததுன்னா என்ன ஆகும் நிலைமை?
ஒரு நாக்கு இருக்கையிலேயே ஒரு நாக்கை வச்சுக்கிட்டே இந்த வேலை செய்யறிய. இங்க நாக்கு அறுக்க விட்டுருவேன். உன்னை பார்த்து காலைல போறதுல வாய் சரியில்லை, முகம் சரியில்லை, அந்த பக்கம் திரும்ப என் பக்கம் திரும்ப கூடாது, உன்னை கொன்றுவேன்.
ஆமா, மகன் அப்படி அமைப்பா இருக்கு. ஆமா, ஏன்னா இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அழகா சொன்னீங்க, இறைவன் தடுக்க நினைத்து விட்டால் அதை யாராலுமே கொடுக்க முடியாது. அதே ஒரு சின்ன ஒரு கதை என்னன்னா, ஒரு வழிபோக்கா ஒருத்தர் நடந்து போனாங்க. நடந்து போகையிலே பார்த்திருக்கா, ஒரு பூசணி செடியில பூசணி பழம் பெருசா கிடையாது. ஆமா, பாரு யோசிச்சிருக்கேன், சின்ன செடியில பாரு, இவ்வளவு பெரிய சின்ன செடியில இவ்வளவு பெரிய பூசணி பழம் கிடக்கு அப்படின்னு யோசிச்சே போயிட்டு போக வழியில, ஆமா பொடி சின்னதானே, அதுல பழம் மட்டும் இவ்வளவு பெருசா இருக்கே யோசிச்சே போயிட்டு யோசிச்சு நடந்து போயில கொஞ்சம் அசதியா இருந்துக்குன்னு ஒரு ஆலமரத்தடியில துண்டை வச்சுட்டு தூங்கி எந்திரிச்சு போவோம் அப்படின்னு தூங்க போய் படுத்து மலர் பார்த்திருக்கேன். ஆலமரத்துல பழம் எவ்வளவு வச்சிருக்கேன், சின்னதா இருக்கு. அவன் யோசிச்சானா, இவாரு சின்ன செடியில அவ்வளவு பெரிய பழத்தை கொடுத்த ஆண்டவன் இவ்வளவு பெரிய விருட்சத்துல வந்து சின்ன பழமா கொடுத்திருக்காங்க. ஆக இறைவனின் படைப்புல இவ்வளவு ஒரு வினோதமான யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது, அவ யோசிச்சுட்டு இருக்கும் போது அது முட்டாள்ன்ற அப்புறம் தான் தெரியும். அந்த ஆலமரம் மேல இருந்து ஒரு பழம் உதிர்ந்து அது தலையிலே வந்துச்சு. அப்பத்தான் யோசிச்சாராம், இந்த ஆலமரத்தை பூசணி பழம் மாதிரி இவ்வளவு பெரிய பழமா வச்சிருந்தா இந்நேரம் நம்ம தலை என்ன ஆகியிருக்க. அதனாலதான் இறைவன் எங்கெங்க எதை வைக்கணும், எங்கெங்க எதை வைக்க கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னதுனால, ஏன்னா அதிகமாகலாம் போயிட்டு இருக்க முடியாது. இப்ப காலமும் நேரம் அப்படி போயிருக்கிறதுனால எனக்கு சொந்தமான இந்த குட்டி, அதனாலதான் இந்த குட்டியை என் கண்ணில படம் விட்டுருக்கான். எனக்குனே படைக்கப்பட்டது ஆண்டவன் இந்த குட்டியை, என்னை விட்டு வேற எங்கேயும் போயிட முடியாது. அதுபோல பொய் தான் சொல்லணும். அதான் ஒரு விஷயம் சொன்னாங்க, யாரையுமே நம்ப முடியல, பக்கத்துல இருக்க உங்களையுமே நம்ப முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா உலகம் எப்படி போயிட்டு இருக்கு? இப்ப நீங்க பக்கத்துல நிக்கிறீங்க, உங்களை நம்ப முடியுமா? அது என்ன சொன்னோம்னா, ஒருத்தன் ஒரு கண்ணை இழந்து பக்கத்துல வந்தான்னா, வந்து இந்த மாதிரி ராஜா என்னோட ஒரு கண்ணை கெடுத்துட்டாருன்னு சொன்னாலும் அவனுக்காக அந்த ராஜா போய் தண்டிக்க போறான். நம்ம ஆள் ஒரு ராஜாவே வச்சுக்கிறோம். ஏன் ராஜாவை கூப்பிட்டு ராஜாவுக்கு ரெண்டு கண்ணுமும் இருக்கான்னு பாக்கணுமா? இவனுக்கு ஒரு கண்ணு போச்சே, அவனுக்கு ரெண்டு கண்ணு போயிருந்தா, ஆக அவனையும் அழைத்து யாரு மேல குற்றம் என்பதை தீர விசாரிச்சுட்டா ஒரு விஷயம் தெரியுமா? பக்கத்துல யாருதான் ஒரு பகையாளி இருந்தாலும் இன்னொரு தங்கையவே நம்ப முடியல சொல்லிட்டே இருக்காங்க. தங்கையவே நம்ப முடியல. பாத்தீங்கன்னா இந்த மின்சாரம் இருக்கு நம்ம
ஆமா, நிறைய கதையெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நீங்களும் சொல்லுவீங்க.
ஆமா, இந்த மின்சாரம் இருக்கு. ஆமா
ஆனா இன்னொரு நாளைக்கு இதை பத்தி நம்ம பேசுவோம், பேசாம மட்டும் போக கூடாது. ஆமா, அதனால இப்ப நீங்க என்ன பண்றீங்க, தேடி வந்த மானுக்கு உண்டான அடையாளத்தை சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா.
தாயாத கானகத்தே நின்றுள்ளாவும் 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 நகரிக. மேயாதமா புள்ளி மேவாதமா தேவும் காரகமதை சந்தனமும் புழுகும் கமலும் கலபங்கள் அளித்து சுகந்த மிகுந்தது யாதம. தெய்வம் காரகமரைத்து சந்தனமும் புழுகும் கமலும் கலபங்கள் அளித்து சுகந்த யாதம. தேனும் பாகும் திரைமாவும் தின்பதலாம் திணை புல்லரு போதும். தேனும் பாகும் திணைமாவும் தின்பதலாம் திணை புல்லரு போதும். யாதமா காணக்குறவர் கண்மணி என பல காணக்குயில் மிக குரலுடைய
காணக்குறவர் கண்மணி என வளர்கான குயில் நகர்ப்புறமுடையது.
காணக்குறவர் கண்மணி என பல காணக்குயில் மிக குரலுடைய மேயாதமா.
காணக்குறவர் கண்மணி என வளர்கான குயில் நகருடையது.
தாவி தாவி திணையொரு குணமது மேய தெரியாமானின் குணமது.
தாவி தாவி தினமது குணமது மேய தெரியாமானுக்குரியவள்.
தாவி தாவி திணையொரு குணமது மேய தெரிந்த வாணி குணம் மேயாத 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 சாயாத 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 கொம்பிரண்டிருந்தாலும் கொம்பிரண்டிருந்தாலும் தலை நிமிர்ந்து பாயாத பாயாதமா மல்லிமான் குட்டியே கண்டதுண்டோ மான்வர கண்டதுண்டோ
ஒருவாய் மாற கண்டதுண்டு
அது முன் போன்ற
அது முள் போன்ற நல்காடே.
நன்மை குளித்திடும் அழகிய மான்வார கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
இந்த மானுக்குண்டான அடையாளமே இல்ல.
இல்லை, அமானே தெரியவில்லை.
குறவர் கண்மணி அப்படின்னு சொல்றீங்களே, இந்த கண்மணி பொன்மணி இதெல்லாம் யாரு?
நீதான் நீரா யாரு?
உங்களை பார்த்தா எனக்கு அந்நிய மாதிரி இருக்கு, அந்நிய மாதிரியே இருக்கு.
தமிழ்லயே பிடிக்காத வார்த்தை இல்லையா? தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கடையில இருக்குதடி.
நம்ம கடையில இருக்குதடி.
தப்பாமல் தான் உன்னை சிறையெடுப்பேன், உன்னை ரெண்டாக இழுத்துமே. அடி அத்தை அவ சொத்து அடி முத்துமா முத்தோடு முத்துத்தாலும் அடி நடி ரக்கம்மா வல்லாக்கிலே. நடி மூக்குத்தி.
மாணிக்க சவப்பு வச்சால இருக்கிறது.